ட்ரோன் மூலமாக மேலே ஆகாயத்திலே சுற்றி திரிந்து படம் எடுக்கின்ற அந்த ட்ரோன் மூலமாக இங்கே இந்த நில அளவை செய்ய முற்பட்டார்கள். இதை பற்றி தகவல் அறிந்து இங்கே வந்தோம். இங்கே வந்த பொழுது அவர்கள் ஒரு சில ஆவணங்களை கொண்டு வந்து எங்களிடம் காட்டினார்கள். இவர்கள் மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே இங்கு அனுப்பப்பட்டு அவர்களுக்கு சார்பாக இந்த வேலைகளை செய்கின்றார்கள். இந்த இடத்தை பற்றிய தகவல்களை அறிவதற்காக. ஆனால் இவர்களிடம் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது மாஸ் மினரல் அந்த கம்பெனியினால். அந்த கம்பெனி இவர்களுக்கு மன்னார் டிஎஸ்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் இவர்களை பற்றி. அந்த கடிதத்தை எங்களுக்கு காட்டினார்கள். இருப்பினும் இவர்கள் முறைப்படி உத்தரவு பெறாமல், நம்முடைய அரசு அதிபரிடமிருந்து உத்தரவுகள் பெறாமல் இங்கு வந்து தங்களுடைய வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள்.
மாஸ் மினரல் நிறுவனம் சேவிய டிபார்ட்மெண்டின் தலைமையகத்திலிருந்து இன்று ஆட்களை அழைத்து வந்து ஏலவே அவர்களுக்கு மன்னார் பிரதேச செயலாளரால் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய அனுமதியும் கடலியல் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினுடைய அனுமதியும் பெற்றுக்கொண்டு அளவை செய்வதற்குரிய வேண்டுகை விடுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கு மாறாக அவர்கள் மன்னாரில் இருக்கின்ற நில அளவை திணைக்களத்துக்கு மாறாக colombo இலே இருக்கின்ற தலைமையகத்தில் இருந்து ட்ரோன் மூலம் இந்த பிரதேசத்தை அளப்பதற்கு இங்கு முற்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அவர்கள் சட்ட ரீதியாக முழுமையாக அனுமதி பெறாமல் இவ்வாறான விடயத்தில் ஈடுபட்டதனால் நாங்கள் அரசாங்க அதிபருக்கு தெரியப்படுத்தி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயம் சம்பந்தமாக தீர்மானம் எடுத்த பின்னர் வேலை செய்வதா இல்லையா என்கின்ற முடிவுக்கு வரலாம் என அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினதன் அடிப்படையில் அவர்கள் இடைநடுவிலே சென்றிருக்கிறார்கள்.
நில அளவை திணைக்களத்திலிருந்து இங்கு உத்தியோகத்தர்கள் வந்து இந்த பகுதியிலே ஐம்பது விடுத்தடத்துக்குள்ளே இருக்கிற இடத்திலே ட்ரோன் மூலமாக மேலே ஆகாயத்திலே சுற்றி திரிந்து படம் எடுக்கின்ற அந்த ட்ரோன் மூலமாக இங்கே இந்த நில அளவை செய்ய முற்பட்டார்கள். இதை பற்றிய தகவல் அறிந்து இங்கே வந்தோம். இங்கே வந்த பொழுது அவர்கள் ஒரு சில ஆவணங்களை கொண்டு வந்து எங்களிடம் காட்டினார்கள். இவர்கள் மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே இங்கு அனுப்பப்பட்டு அவர்களுக்கு சார்பாக இந்த வேலைகளை செய்கின்றார்கள். இந்த இடத்தை பற்றிய தகவல்களை அறிவதற்காக. ஆனால் இவர்களிடம் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே. அந்த கம்பெனி இவர்களுக்கு மன்னார் டிஎஸ்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் இவர்களை பற்றி. அந்த கடிதத்தை எங்களுக்கு காட்டினார்கள். இருப்பினும் இவர்கள் முறைப்படி உத்தரவு பெறாமல், நம்முடைய அரசு அதிபரிடமிருந்து உத்தரவுகள் பெறாமல் இங்கு வந்து தங்களுடைய வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அரசு அதிபரிடம் தொடர்பு கொண்டு சொன்ன பொழுது அரசு அதிபர்கள் அவர்கள் நேரடியாக இங்கிருக்கின்றவர்களோடு பேசி அவர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், இங்கே இந்த மாத முடிவிலே ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது கச்சேரியிலே, அந்த கூட்டத்துக்கு பிற்பாடுதான் தாங்கள் இதை பற்றி சொல்ல முடியும் என்று. ஆகவே அவர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய வேலையை பாதியிலே முடித்துக்கொண்டு கிளம்பிவிட்டார்கள். நன்றி.
மேஸ் மினரல் நிறுவனம் சேவிய டிபார்ட்மெண்டின் தலைமையகத்திலிருந்து இன்று ஆட்களை அழைத்து வந்து ஏலவி அவர்களுக்கு மன்னார் பிரதேச செயலாளரால் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய அனுமதியும் கடலியல் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினுடைய அனுமதியும் பெற்றுக்கொண்டு அளவை செய்வதற்குரிய வேண்டுகை விடுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கு மாறாக அவர்கள் மன்னாரில் இருக்கின்ற நில அளவை திணைக்களத்துக்கு மாறாக colombo இலே இருக்கின்ற தலைமையகத்தில் இருந்து டோன் மூலம் இந்த பிரதேசத்தை அளப்பதற்கு இங்கு முற்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அவர்கள் சட்ட ரீதியாக முழுமையாக அனுமதி பெறாமல் இவ்வாறான விடயத்தில் ஈடுபட்டதனால் நாங்கள் அரசாங்க அதிபருக்கு தெரியப்படுத்தி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயம் சம்பந்தமாக தீர்மானம் எடுத்த பின்னர் வேலை செய்வதா இல்லையா என்கின்ற முடிவுக்கு வரலாம் என அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினதன் அடிப்படையில் அவர்கள் இடைநடுவிலே சென்றிருக்கிறார்கள். இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே நாங்கள் ஒருபோதும் இந்த நில அளவைக்கு அனுமதி வழங்குகின்ற அளவில் இல்லை, இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது, மன்னார் தீவு முழுமையாக பாதிக்கப்படும், ஆகவே கரையோர மணல் அகழ்வுக்கு எந்த வகையிலும் அகழ்வதற்குரிய அனுமதிக்கு மன்னார் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
අපි සර්වේ ඩිපාර්ට්මන්ට් රාජකාරි වැඩ.
හරි. අපේ ඉඩම අතට තියෙනවා හරිද?
ප්‍රාදේශීය ලේකම්ගෙන් රික්වෙස්ට් එකක් ඇවිල්ලා තියෙනවා.
Yes, we are we are provide, sir.
ඔයා ගන්න ඔක්කොම අපේ ඔක්කොම තියෙනවා.
Uh, my I D I will provide.
හරිද? එහෙම ගන්න එපා.
I am I am a journalist, so I will.
දන්නවා නම් කටියට
I, no no no.
හරි I D එක දෙන්නකෝ චෙක් කරන්න.
You are government. I am also working government media. So no no issue. Okay. You are the government work.
Government media news first
I, I, I am government. Not I am not. I I do I I am not.
news first government media.
I am not told I am working news.
You said that you are government. Uh-uh.
அது
එයාලා
Okay, don't worry. Don't worry about. You not the illegal work.
No, no.
No.
No,
Yeah, yeah.
It's the official work.
Yeah.
So we also official.
With permission.
But you are you have you had done a illegal.
I have idea. I will, I, I will, yes, I show you my information department I D. Why you asking government I D? Why?
You you told government media no?
I, I show. I told.
You work with the government media no?
Yes. Yes.
පිටිපස්සේ ඉස්සර පිටිපස්සේ hundred ඒකර් තමයි අපිට. මගේ ඉඩම. ඒක ඩොකියුමන්ට් එකේ අපිට තියෙනවා.
ඒවට යන්නේ නෑ. ආවේ නෑනේ කවුරුත්.
මට දන්නේ මම දැන් තමයි ආවේ.
නෑ නෑ ආවේ නෑ.
ආවේ නෑ. අපි මෙහෙ හිටියේ.
Yeah, we are working some different.
මෙතන හිටියේ. ඔබතුමා නම? මගේ නම මිසි. මම ඉස්සර. අපේ ඉඩම අතුල තියෙනවා හරිද?
රාජකාරි වැඩ. ප්‍රාදේශීය
ආ?
අපි
ලේකම්ගෙන් රික්වෙස්ට් එකක්
Yes.
ඔක්කොම රික්වෙස්ට් කරලා
ඇවිල්ලා තියෙනවා.
We are
ඔයා
අපි ඔක්කොම අරගෙන
we are
ගන්න ඔක්කොම
තියෙන්නේ.
provide. Uh, my I D I will provide.
අපිට ඔප්පුව තියෙනවා. හරිද? එහෙම ගන්න එපා.
I I'm a journalist, so I will.
ගන්නවා නම් කටියට අනිවාර්යයෙන්ම
හරි I D එක දෙන්නකෝ. චෙක් කරන්න.
No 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 need.
කියන්න ඕන.
ප්‍රාදේශීය ලේකම්
අපි දැන් කතා කරේ මෙයාලා ඇවිල්ලා අපි Video කරා.
I will produce in the police.
හරිද?
What is the purpose කියලා ඇහුවේ එයාලගෙන්.
No need, huh? I will already show you. You show my expired date.
ඒගොල්ලෝ ඉතින් අපේ පර්මිෂන් එකක් නැතුව
කවුද?
I, I will show the I D.
ඇයි මේගොල්ලෝ video කරන්නේ අපි?
Hmm.
No need.
ඔයා කොහේ ඉඳලා ඔය ඉඩම ගත්තේ?
I will show.
ඔයාලා කොහෙන්ද දන්නේ?
I will I will show you.
අපි දන්නේ නැහැ නේ ඔයාලා ගැන.
මම මගේ ඉඩම තමයි අතුලේ තියෙන්නේ.
Okay.
මොකද කතා කරන්නේ
නෑ නෑ නෑ.
No, I will
ඔයා?
නෑ නෑ.
I will show.
ඉතින් අපි
ඒක ඇවිල්ලා තියෙන්නේ. හරිද?
මම තමයි අයිතිකාරයා.
ආ හා හා.
හරිද? අපිට ඩොකියුමන්ට් තියෙනවා.
ඔව්. නෑ නෑ ඔයාලගේ ඉඩම් මේ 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 මේව කරන්න නෙමෙයි.
ඔයාට මොක නෑ නෑ ඔයා ඉස්සර ගත්තානේ මේ hundred meter already ඔයා ගත්තානේ.
නෑ නෑ අපේ මේ අපිට මේ සර්වේ
Yeah. If if you want who I am, which media, I will I will tell everything.
This is a news first.
Yeah. Don't worry. It told again. This is your work is official work.
Yes, yes.
So why you take our video?
Our work is not illegal.
Uh, illegal. So why you are afraid? Why you are taking video? You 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 complain to the police. We will inform the why why we are taking the video. Why we, we are taking photo.
Do whatever you want.
Yeah, yeah.
Okay, it's okay.
That's why we are told.
Continue with you.
Yeah. Thank you.
About our living here, our future, our generation.
Yeah. Yeah.
So anybody coming from outside, you are coming in order to do the groundwork for them.
Hmm.
Uh, that is what they have requested. You have come to do the groundwork for them so that they can come and do their work now.
Hmm.
We
Yeah, from survey department.
Uh, with as a request to conduct a uh, topo survey in the, the stretch of about um, uh, eight kilometers.
Mm. Mm.
So we are getting that information.
Request from whom?
Request uh,
Directly comes to the
it directly come, come from the survey general.
Mm.
Directly? No, you said there's a request to do this.
Survey general. The survey department.
From the Survey General.
Yes.
You are from State Department.
Yeah.
You want to inform Colombo, there's no office here, no, Mana?
If you want Kalam. All right. Yeah. But they do, they, they don't have drones.
Then why don't they do?
They don't have, only our unit have the drone.
Without their knowledge, you are doing. They may be no. They don't know about it. And nobody is from Eelam from here.
Sirisena Mannar Nagaram, Divisional Secretary.
This is addressed to me. How can he can take? Now you may be the same department.
Same department.
Okay, yeah, in Mana. We had several meetings, we had several discussions, everything is there. So they can understand, they can reply, they can respond. But you can't. You have been requested by somebody to do some certain thing, you are doing. But that is not permitted. You know, you see, on whose request?
The requested from, I think, uh,
You have come all the way from Colombo to Severe here locally in Mannar
Anarisa.
Yeah.
Island. So what is the purpose?
Ah,
For whose benefit?
I guess uh, this is uh, the uh, the police of Mannar.
Uh, things happening behind. Then after that, we can continue the, the work.
Yes.
So at this time, we can terminate this work.
Yes. Yes. Good.
Then after after get everybody's know each other, what is the, the, the reason behind, then we can continue.
Okay. Okay.
For the for the for the
Now, now
Okay.
for the
it has been stopped.
Okay.
So we
yeah
All right.
want you to know.
So no,
yeah
See, because for the
we we
Anybody? Anybody from Eelam office? From your department? So you are doing without their knowledge.
no, they know.
They are the Mannar district, they know the situation, they know the environment, they know the surroundings, they know the problem, what is happening here. We are going to die here.
no he's telling
we have thirty wind turbines and they are trying to put up another more than
So you are also.
You know, they have to live here.
zero triple seven
So they want to excavate the sand from zero to
eight seven
eight seven
come
four zero
four zero.
only four kilometers.
seven one.